கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 10வது வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு சமயம் கானாவூர் என்கின்ற ஒரு கல்யாண வீட்டுக்கு இயேசுவும் அவருடைய தாயும் சீசர்களும் போயிருந்தார்கள். போயிருந்த பொழுது திராட்சரசம் அங்கே குறைவுபட்டு போய்விட்டது. திராட்சரசம் குறைந்ததினாலே அங்கே இயேசுடைய தாயிடத்திலே வந்து முறையிட்டார்கள். அப்பொழுது இயேசுவின் தாயார், ஆண்டவர் இயேசு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்னார். அப்படியே ஆண்டவர் வந்து அந்த யூதர்கள் தன்னுடைய கைகள் கால்களை கழுவுவதற்காக வீட்டுக்கு வெளியே வைத்திருந்த 6 கச்சாடிகளை கொண்டு வந்து அதிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆம், அந்த கச்சாடிகள் கை கால் கழுவுவதற்காக அங்கே வைக்கப்பட்டிருந்தது. மற்ற விலையுயர்ந்த பாத்திரங்கள் எல்லாம் வீட்டில் இருக்கிறது. ஆனால் அதுவோ ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக, அற்பமாக எண்ணப்பட்ட பாத்திரமாக இருக்கலாம். அந்த பாத்திரத்தில் தான் தண்ணீரை ஊற்றுங்கள் என்று சொன்னார். ஆண்டவர் அந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். சாதாரண தண்ணிக்கு ஒரு நிறத்தை கொடுத்தார், ஒரு ருசியை கொடுத்தார், ஒரு மணத்தை கொடுத்தார். அந்த நிறைவான இயேசு கிறிஸ்து அந்த கல்யாண வீட்டுக்கு வந்தபோது அந்த குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி ஒரு அற்புதத்தை அந்த கானாவூர் கல்யாண வீட்டில் செய்தார். இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் குடும்பத்திலும் இருக்கிற குறைகளெல்லாம் கர்த்தர் நீக்குவார். இயேசு வரும்போது, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது எல்லா குறைகளையும் நீக்கி ஆண்டவர் உங்களை நிறைவாக்குவார். ஒரு சமயம் ஒரு வீட்டிலே 3 பானைகள் இருந்தது. அந்த 3 பானைகளும் சேர்ந்து பேசி கொண்டிருந்ததாம். ஒவ்வொரு பானையும் நாம் எத்தனை நாளைக்கு தான் இங்கே இருக்கிறது அப்படி என்று பேசி கொண்டிருந்ததாம். மூன்றாவது பானை சொன்னிச்சான் மற்ற 2 பானைகளை பார்த்து, நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போயிட்டா நல்லாயிருக்கும், எனக்கு ஒரே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ ஒரு நாள் ஒரு பானை வாங்குவதற்கு ஒரு வியாபாரி அந்த குயவன் வீட்டுக்கு போயிருந்தார். போயிருந்த பொழுது அந்த குயவன் கேட்டார், அந்த வியாபாரி கேட்டார், எனக்கு பழைய பானைகள் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டார். ஐயா, எங்கள் வீட்டில் எல்லாமே எங்களுடைய கம்பெனியில் எல்லாமே புது பானைகளாக தான் இருக்குது, பழைய பானைகள் எதுவும் இல்லை அப்படின்னாராம். என்னுடைய வீட்டில் ஒரு 3 பழைய பானைகள் இருக்குது, அதை வேணால் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். போயிருந்த பொழுது வீட்டில் போய் உள்ள 3 பானைகளை எடுத்துகிட்டு வந்தாராம். எடுத்துகிட்டு வந்த பொழுது அந்த 3 பானைகளிலே இந்த பானைகளிலே எது வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டாராம். அது மூன்றாவது பானை வீட்டிலே இருக்க வேண்டாம், எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொன்னுச்சுல்ல, அந்த பானை தான் வேணும்னு அந்த வியாபாரி கேட்டாராம். வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தாராம். ஒரு நாள் அந்த பானையினுடைய விளிம்பு உடஞ்சி போயிடுச்சு. அந்த பானையினுடைய விளிம்பு உடஞ்சி போயிட்டதுனால அதை ரோட்டில் கொண்டு போய் வச்சுட்டார். ரோட்டில் போய் போட்டார். அந்த வழியாக ஒரு பெரியவர் வந்தார். அந்த பெரியவர் வந்து அந்த பானையை எடுத்துகிட்டு போய், விளிம்பு உடஞ்சி பானையை எடுத்துகிட்டு போய் மேஜை மேலே வச்சு மணல் வச்சு அதில் பானை வச்சு அதில் தண்ணி ஊற்றி அந்த ஜில்லுன்னு அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாராம். அப்போ அந்த பானை கேட்டுச்சான், ஐயா நானே உடஞ்சி போயிருக்கேன், என்னை எதுக்கு இவ்வளோ ஒரு ஹானர் பண்ணுறீங்க, என்னைய இவ்வளோ தூரம் என்னை கனம் பண்ணுறீங்களேன்னு, நீ என்னுடைய தாகத்தையெல்லாம் தீர்க்கிற அப்படின்ச்சான். அப்போ மீதி இருக்கிற 2 பானையும் ஒரு நாள் கீழே விழுந்து போய் அந்த பானை வியாபாரி என்ன செஞ்சார், அதையும் அந்த 2 பானையும் கொண்டு வந்து ரோட்டில் ஓரமாக வச்சுட்டாராம். அப்போ அந்த பெரியவர் அந்த வழியாக போனாராம். அந்த 2 பானையும் கீறல் விழுந்து ஓட்டையான பானையை எடுத்துகிட்டு வந்து தன் வீட்டில் வச்சு அங்கே மணல் போட்டு அதில் மண்ணை போட்டு செடியை பூச்செடியை வச்சு அழகாக வளர்த்தாராம். அப்போ மூணாவது பானை கேட்டுச்சான், நீங்கள் 2 பேரும் எப்படி இங்கே வந்தீங்க? நாங்களும் இது மாதிரி அங்கே கீறல் விழுந்து போயிடுச்சு, அந்த ஓனர் கொண்டு வந்து வெளியில் ரோட்டு ஓரமாக போட்டார், அதனால் இந்த பெரியவர் வந்தார், எங்களை எடுத்துகிட்டு வந்தார் அப்படின்னாராம். அப்படியாக அந்த 3 பானைகளும் பார்த்திங்கன்னா அந்த குயவன் இயேசு கிறிஸ்து அவர் நிறைவானவர் அந்த பானைக்குள்ளே அந்த வந்தபோது அற்பமாக உடைக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த 3 பானைகளையும் பயன்படும்படியான பாத்திரமாக பயன்படுத்தின தேவன் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். புறக்கணிக்கப்பட்டு அற்பமாக எண்ணப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, அந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து அவர்கள் தேவைகளை சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.